தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் இன்று வள்ளுவர் கோட்டத்தில் மிக பெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அவர்களின் கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவில் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள், காங்கிரஸ் பேரியக்க தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், வேல்முருகன் அவர்கள், வணிக சங்க தலைவர் அவர்கள், பொன்குமார் அவர்கள் என அனைத்து முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டு பேருரை ஆற்றுகின்றனர்.
முன்னிலை ஏற்றிருக்கின்ற பெருமாள் உள்ளிட்ட இளங்கோவன் உள்ளிட்ட தோழர்கள் அனைவரும், இந்த கோரிக்கை வலியுறுத்தும் குழு நண்பர்களுடைய இடம்பெற்றிருக்கிற கண்மணி கவிதை சரவணன் அவர்களும், வருகின்ற மிகச்சிறப்பாக உரையாற்றி சென்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் பொன்குமார் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் எனக்கு அவ்வளோ பேச தெரியாது, நான் சும்மா ஒரு 2 நிமிஷம் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு பாணியில் மிகச்சிறப்பாக பேசி வந்திருக்கின்ற இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் அமைப்பினுடைய தலைவர் அன்புக்குரிய நண்பர் கண்ணன் அவர்களுக்கும், பேசி சென்றிருக்கின்ற விக்ரமராஜா அவருடைய அழைப்பிடத்தில் வந்து பேசி சென்றிருக்கின்ற நண்பர் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த போராட்டத்தை மிகச்சிறப்பாக நிறைவு செய்து பேருரை ஆற்ற வருகின்றிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர், இந்திய நாட்டின் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவர் அன்புக்குரிய அண்ணன் கே.வி. தங்கவேல் அவர்களுக்கும், என்னோடு வருகின்றிருக்கின்ற எங்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்களுக்கும், மாநில இளைஞருடைய தலைவர் அருமை தம்பி ஜெரோன் குமார் அவர்களுக்கும் தர்மேஷ் அவர்களுக்கும் இங்கே பல்லாயிரக்கணக்கில் திரண்டு நமது கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வோடு ஒரு கூட்டம். நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன். வரும்போது என்ன எழுச்சி இருந்துச்சோ, என்ன உற்சாகம் இருந்ததோ, அதுவே இப்ப பசி நேரம், பசி நேரம் மணி 1:30 தாண்டிச்சு. இந்த பசி மயக்கம்லாம் இல்லாம தன் கோரிக்கை வெற்றி பெற வேண்டும், எங்களை கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு ஆதரவளிக்க வருகிறவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிகச்சிறப்பாக மேடையின் முன்னும் மேடையின் இருபுறமும் குடியிருக்கின்ற அனைத்து என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி. முதல்ல ஒரு சமுதாய மக்களுக்கு அது முடி திருத்துவோர் சங்கமாக இருக்கலாம், அல்லது மருத்துவ சங்கமாக இருக்கலாம், அல்லது எங்கள் மருத்துவ தாயாக இருக்கிற தாய்ச்சிகளாக இருக்கலாம், உங்கள் அனைவருக்கும் முதலில் நான் நன்றி சொல்லணும். காரணம், நான் ஒரு சின்ன வேலை தான் செஞ்சேன். எங்கள் கடலூர் மாவட்டத்தில் இருந்தும் நம்முடைய அருமை நண்பர் VN Kannan அவர்களினுடைய பரிந்துரையின் பேரிலும் தமிழ்நாட்டின் பல முனைகளிலிருந்து என்னை வந்து சந்தித்து இந்த கோரிக்கைகளை அண்ணா நீங்கள் பேச வேண்டும், சட்டமன்றத்தில் இந்த குரலற்ற மக்களின் குரலாக நீங்கள் ஒலிக்க வேண்டும் என்று பண்ருட்டிக்கும் நெய்வேலிக்கும் வருகிறது என்னை சந்தித்து இந்த கோரிக்கை மனுவை தந்தார்கள். வந்த மாத்திரத்திலே நான் சொன்னேன், கண்டிப்பாக உங்களுக்காக எனது குரல் ஓங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்கும். நீங்கள்.